பாகிஸ்தானில் ஏழு ஆண்டுகள் மறைவடிவம் இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட். யார் இந்த அஜித் தோவல்? திரைப்படங்களில் ஜேம்ஸ் பாண்ட் த்ரில்லிங் சாகசங்களை பார்த்தால் உடலும் உள்ளமும் சிலிர்க்கும். ஆனால் இந்த ஜேம்ஸ் பாண்ட் என்பது வெறும் கற்பனை. ஆனால் நிஜ வாழ்க்கையிலையும் அத்தகைய ஒரு அதிரடி சாகசக்காரர் இருக்கிறார் என்றால் நம்ப முடியுமா? அதுவும் இந்தியாவில். அவர்தான் அஜித் தோவல். எல்லையில் எதிரிகள் தாக்குதல் நடத்துகிறார்களா? பயங்கரவாதிகள் சதி திட்டமிடுகிறார்களா? எவ்வளவு அபாயமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை தெளிவாக பரிசீலித்து மிகுந்த வகையில் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய நிபுணர் இவர். ஐபிஎஸ் அதிகாரியாக தனது பயணத்தை தொடங்கி பின்பு ஆர் ஏ டபிள்யூ எனப்படும் இந்திய உளவுத்துறையின் தூணாக உயர்ந்தவர் தோவல். தனது வேலைகளில் முரட்டு தைரியம், சாமர்த்தியம் மற்றும் கூர்மையான முடிவெடுத்தல் ஆகியவை இவரை தனி சிறப்பாக மாற்றி நிறுத்துகின்றன. ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி. இந்த சினிமா வசனம் அஜித் தோவலுக்கு நூறு சதவிகிதம் பொருந்தும். பாகிஸ்தானுக்குள் ஏழு ஆண்டுகள் மறுவடிவில் இருந்து அங்குள்ள பயங்கரவாத அமைப்புகளின் இயக்கங்களை வர்ணிக்க முடியாத அளவுக்கு நுண்ணறிவுடன் கண்காணித்து அதற்கான முக்கிய தகவல்களை சேகரித்தது இவரது தைரியத்துக்கும் ஊக்கத்துக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, சீனா மற்றும் மியான்மர் போன்ற நாடுகளிலும் ரகசியமாக சில முக்கிய செயல்களில் ஈடுபட்டதாகவும் தகவல் கூறுகின்றன. அஜித் தோவல் ஒரு உளவுத்துறையினராக இருப்பதால் இவரது பல சாகசங்கள் பொதுமக்களின் பார்வைக்கு வருவதில்லை. ஆனால் எதிரிகளை நேரடியாக எதிர்க்காமல் மறைமுகமாக அழுத்தம் கொடுத்து சிக்கல்களை இந்தியா சார்பாக திசை திருப்பும் வல்லமை இவருக்குத்தான். சிக்கிம் மாநிலம் இந்தியாவுடன் இணைந்தது என்பதற்கு பின்னணியில் தேவாலின் முக்கிய பங்கு இருந்ததாகவும் நுண்ணறிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஆப்கானிஸ்தானுக்கு கடத்தப்பட்ட இந்திய விமானம் சம்பவத்தில் பயணிகளின் உயிரை காக்கும் கடினமான பணியில் அஜித் தோவல் மிக முக்கியமான பங்கு வகித்தார். அந்த ஓர் தருணம் மட்டுமல்ல, பாகிஸ்தான் மற்றும் சீன எல்லைகளில் உருவான கடுமையான மோதல்களையும் உடன்படுக்கையற்ற சூழ்நிலைகளையும் தைரியமாக சமாளித்த அனுபவம் தேவாலுக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்ற சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாலாகோட் ஏர்விழும் தாக்குதல் இவை போன்ற முக்கிய ராணுவ நடவடிக்கைகள் அனைத்திலும் அஜித் தோவல் மூளைக்குள் பிறந்த மாஸ்டர் மைண்ட். ஒரு உளவுத்துறை நிபுணராக அவர் ஒவ்வொரு மூலையிலும் கண்கள் வைத்திருப்பார். அதே நேரத்தில் யாரும் அவரை நேரில் கண்டுபிடிக்காத மர்ம நிபுணர். இதுதான் அவரது தனி சிறப்பு. நிறைய தெரிந்து செயல்படுபவர், ஆனால் தன்னை யாரும் அறிந்து கொள்ள முடியாத நிழல் நாயகன். இந்திய ராணுவ வீரர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் மிக உயரிய விருதான கீர்த்தி சக்ராவை பெற்ற ஒரே காவல் அதிகாரிதான் அஜித் தோவல். இது அவரது சேவையின் தைரியம் மற்றும் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் ஒரு பெருமை சான்றாகும். ரெண்டாயிரத்தி அஞ்சில் பணியோய்வு பெற்ற பின் அவர் உள்நாட்டு உளவுத்துறையான இன்டெலிஜென்ஸ் பியூரோவின் இயக்குநராக பணியாற்றினார். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் என்ற மிக முக்கியமான பதவிக்கு நியமிக்கப்பட்டார். இந்த பதவியில் இன்று நாட்டின் பாதுகாப்பிற்காக உறுதியாக செயல்பட்டு வருகிறார். யாமிருக்க பயமேன் என்ற வரிகளை நினைவுபடுத்தும் விதமாக அஜித் தோவல் இந்தியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பு சொத்தாக இருக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி.